கமிட்டிக்கானே
கருப்பே டைமண்ட் ரம்மோட
டாஸ் வின் பை பாரைப்பட்டி.
இந்த கருப்பு ராசுக்கா வெட்டிக்காங்களா? இங்கே இருக்காங்க, இங்கே வர்றான் பாரு. இது ராசுக்கா வெட்டியா தேவசிக்காடா?
பாயிண்ட் ஃபார் சத்திர வெள்ளாளப்பட்டி 2 புள்ளிகள்.
மெயினை தூக்குங்க.
பாயிண்ட் ஃபார் சத்திர வெள்ளாளப்பட்டி. தம்பி ஆசிஸ் ஆகாசன், அந்த அன்னைங்களுக்கு தண்ணி மட்டும் வேணுமா? தண்ணி ஏற்பாடு செய்து கொடுங்க. ஆபீசர்களுக்கு தண்ணி ஏற்பாடு செய்து கொடுங்கப்பா குடிக்க. மாப்பிள்ள அருண் எப்பா கருப்பணியனை கொஞ்சம் பார்த்து பேசுங்கப்பா.
பிளேயர்ஸ்டே பேசாதீங்க.
பாயிண்ட் ஃபார் பாரைப்பட்டி புள்ளிகளும் பாரைப்பட்டி 1 புள்ளிகள் முன்னிலையில் சத்திர வெள்ளாளப்பட்டி.
அவன்
பாதி பேரும்
ஆர்ச்சி அம்புட்டா இறங்கி போடுவேன், அப்புறம் குத்தத்தையும் செய்வேன்.
அவாய்ட் பண்ணாலே கேம் முடியாதா? அவனை போய் எதுக்கு மறைச்சு மறைச்சு விட முடியும்?
உள்ள வண்டி அழுத்த வேண்டிய அவசியமே இல்லை. யார் இவன் அப்பன்ஸா? அப்பன்ஸ் வெளியே போகும்போது இப்படி தொட்டுறாங்கடா.
பாயிண்ட் ஃபார் பாரைப்பட்டி.
ஓப்பன் மேட்ச் நல்லா
சத்திரவளாட்டி 3 புள்ளிகள், பாரைப்பட்டி 2 புள்ளிகள். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். சத்திரவளாட்டி 3 புள்ளிகள், பாரைப்பட்டி 2 புள்ளிகள்.
மறிச்சு அடிப்பேன் இவர்.
நேமா தொட்டுருவேன் நினைக்கிறேன்.
தொட மாட்டேன். இந்தா க்ளீனாக ஊடு வைக்கிறதா மறிக்க நின்றாங்க. தொட்டுப்ப.
என்னடா அங்கே ஒரு வித்தியாசம்
ம்
மறைச்சு அடி
தேர்ட் ரைட்,
தேர்ட் ரைடுக்கு எதுக்கு போய் ஆட போறேன்? தேர்ட் ரைடு அப்படியே இல்லை, மக்க போட்டு வேகமாக போட்டா யூஸ் பண்ணானே
தேர்ட் ரைட்.
ஏற்கனவே ஒரு பாயிண்ட் லீடு
இந்த அவனுக்கு டூ ஆர்டர் வரும்ல.
எப்படி
இந்தா போட்டேன் பாரு மறிச்சு. போன தடவை அவன் க்ளீனாக போனேன் உள்ள.
இவனுக்கு அப்புறம் தான்டா இருக்கேன்.
பிளேயர்ஸ் கையில வைங்க. பாயிண்ட்ஸ் ஃபார் பாரைப்பட்டி.
சரி
இரண்டு அணிகளும் சம புள்ளிகள் 3-3.
அவன் அழகா தோலை தொட்டு
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
சின்ன பாலம். இரண்டு அணிகளும் சம புள்ளிகள் 3-3.
ரகுபதி ஸ்போர்ட்ஸ் கிளப் அதனை எதிர்த்து விளையாடக்கூடிய சத்திர விளையாடப்பட்டு பசும்பொன் ஸ்போர்ட்ஸ் கிளப் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொண்டு மைதானத்தில் அருகாமையில் வருமாறு அழைக்கின்றோம்.
பாயிண்ட் போடு.
இரு அணியிலும் சம புள்ளிகள் 3-3.
அவனுக்கு தேர்ட் ரைடு வரும்டா, வாடா தெரியுமா?
ஏ இந்த பிளாக் பண்ணவங்களுக்கு முன்னாடி அவனே ரைட் ஆயிடுவான், அவனே
இந்த அவனே டச் வேண்டியா
பாயிண்ட் ஃபார் பாரைப்பட்டி 5, சத்திரவளாட்டி 3.
ஓனாவே போட்டுருவான்.
கடைசி
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். Last 3 minutes of play.
குடும்பமே காலி. குடும்பமே காலி. 4 5 நினைக்கிறேன். 5 5 5 6 நினைக்கிறேன். அப்படியே குடும்பமே ரெண்டை தவிர.
தம்பி தம்பி நடுவர் பாத்துக்கிறாங்க, நீங்க வெளியில வாங்க.
4 பாயிண்ட்.
ஆப்பு ரொம்ப இறக்கி போனாடா. சாப்பிட்டா போயிருந்தா.
பாயிண்ட் ஃபார் பாரைப்பட்டி. முன்னிலையில் பாரைப்பட்டி. பரத்து கம்பி காப்பா.
ஆட்டத்தில் கடைசி 2 நிமிடம். Last 2 minutes of play. Sathira Vellalapatti 7 புள்ளிகள், பாரைப்பட்டி 6.
ரெண்டு பேத்துக்கு ஆளுக்கு ஒரு டூவா டையர். இவன் சக்சஸ் பண்றானா ரெண்டு மேட்ச்.
மாபெரும் கபடி போட்டியில் இறுதி சுற்றில் 8ஆம் பரிசு தட்டி சென்ற காசி பிரதர்ஸ் பிபி அணியினருக்கு பரிசு உள்ளனர். இந்த பரிசினை தமிழக வெற்றி கழகம் உரிமை அண்ணன் we Dhanasekaran ex councillor வளைவெட்டி அண்ணன் அவர்கள் சார்பாக
ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம். Last 1 minutes of play. Raghupathi sports club Chinnapalamedu அதனை ஏற்று விளையாடக்கூடிய பசும்பொன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சத்திய வெள்ளாளப்பட்ட அணியினர் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொண்டு உடனே மைதானத்துக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
போட்டு எல்லாரும் கலந்து போட்டு விடுங்க.
அப்ப இன்னும் மேலே ஏறலாம்ல.
எங்களுடைய கபடி போட்டியில் 8வது பரிசை தட்டி சென்ற பிபிகுளம் அணியினருக்கு விழாவின் சார்பாக
சத்திர வெள்ளாளப்பட்டி
பரிசு பொருட்கள் வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். வாங்க.
கொஞ்சம் தள்ளி விடுங்கடா. டேய் தள்ளி விடுங்கடா.
வெள்ளாளப்பட்டி
அண்ணே அண்ணே கொஞ்சம் அண்ணே.
9 புள்ளிகள், பாறைப்பட்டி 6 புள்ளிகள்.
இருக்கு.
அவுட் ஆஃப் பிளேஸ் கீழே உட்காருங்கப்பா. அவுட் ஆஃப் பிளேஸ் கீழே உட்காருங்க.
நடந்து வந்த ஆட்டத்தில் GM Muruga brothers சதுரணி வெற்றி பெற்றுள்ளது. பாறைப்பட்டி அண்ணே, நம்ம டீம் அப்படியே வாங்கினேன்.
ரகுபதி ஸ்போர்ட்ஸ் கிளப் சின்ன பாலமேடு அவரை ஏற்று விளையாடக்கூடிய பசும்பொன் ஸ்போர்ட்ஸ் கிளப் சத்திர வெள்ளாளப்பட்டி. வாங்கப்பா, மேட்ச் முடிஞ்சுப்பா.
பாறைப்பட்டி அண்ணே, பாறைப்பட்டி.